இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். அடித்து ஆடும் மருத்துவர் ஐயா அவர்கள் கடும் மன உளைச்சலில் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். அதை பற்றித்தான் இன்றைய இந்த காணொலியில் விரிவாக காண இருக்கிறோம். கடந்த 6 மாத காலமாக தமிழகத்தின் மக்கள் தொடர்பு சாதனங்கள், காட்சி ஊடகங்கள், அச்சு ஊடகங்கள், தனியார் யூடியூப் சேனல்கள் என்று அத்தனை ஊடகங்களும் தமிழகத்தை தாண்டி மற்ற மாநிலங்களில் இருக்கின்ற ஊடகங்கள், அகில இந்திய அளவில் இருக்கின்ற ஊடகங்கள், அனைத்து ஊடகங்களும் தைலாபுரம் தோட்டத்தை நோக்கியே அவருடைய பார்வையை செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். என்ன காரணம்? மருத்துவர் ஐயா அவர்களுக்கும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் இடையிலே ஏற்பட்ட சிறு முரண்பாடு, அந்த சலசலப்பு, இவற்றை ஒரு பக்கம் ஊடகங்கள் ஊதி ஊதி பெரிதாக்கி கொண்டிருக்கிறது என்று சொன்னால், அதைவிட சமூக வலைதள பக்கங்களில் அன்புமணி அவர்களை ஏமாற்றும் நோக்கில் அல்லது அன்புமணி அவர்களை அரசியலில் பலம் இழக்கச் செய்ய வேண்டும், அவருடைய வலிமையை குறைக்க வேண்டும் என்று நினைக்கின்ற பலர் அவருக்கு தவறான சில ஆலோசனைகளை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி கொடுக்கின்ற ஆலோசனைகளை வைத்து அன்புமணி அவர்கள் பேசுகின்ற பல பேச்சுக்கள் இன்றைக்கு அவருக்கு இருக்கின்ற மன உளைச்சலின் காரணமாக கடும் தவறுகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதை விவரிக்கின்ற அதே நேரத்தில், எதிர்காலத்தில் ஒரு நல்ல தலைவராக வந்திருக்க வேண்டிய அன்புமணி அவர்களை இன்றைக்கு திட்டமிட்டு சீர்குலைக்க ஒரு சிறு கூட்டம் திட்டமிட்டு கொண்டிருக்கிறது. ஆகவேதான் மருத்துவர் ஐயாவை பொறுத்தவரையில் ஒருவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நினைத்தால் ஒருவர் தொடர்ந்து தவறு இழைத்து கொண்டிருக்கிறார், ஒருவர் தொடர்ந்து கட்சியின் கட்டுப்பாட்டை மீறுகிறார் என்று ஐயா அவர்கள் உறுதியாக நம்பிவிட்டால் அவர்கள் மீது தயவுதாட்சண்யம் காட்டாமல் கடும் நடவடிக்கையை எடுத்து கடந்த காலங்களில் கட்சியை காப்பாற்றி இருப்பதுதான் மருத்துவர் ஐயா அவர்களுடைய வரலாறு, அவருடைய சித்தாந்தம், அவருடைய அரசியல் பார்வை. அதனால்தான் அவருடைய தலைமை பண்பு இன்று வரை தமிழக அரசியலில் போற்றப்படுகிறது. இப்படிப்பட்ட மருத்துவர் ஐயாவிற்கு எதிராக இன்றைக்கு தவறான கருத்துக்களை, அவதூறான கருத்துக்களை, இன்னும் சொல்ல போனால் ஆபாசமான கருத்துக்களை கூட பலர் சமூக வலைதளங்களிலே பரப்பி கொண்டிருக்கிறார்கள். அதற்கென்று திட்டமிட்டே ஒரு கூட்டம் செயலாற்றி கொண்டிருக்கிறது. அந்த கூட்டத்தை இயக்கியவர்கள் யார்? அவர்கள் ஏன் இயக்குகிறார்கள்? அவர்களுக்கு அதனால் என்ன லாபம்? அந்த லாபத்தை அவர்கள் எங்கிருந்து பெற்றார்கள்? அந்த லாபத்தை அவர்கள் அடைவதற்கு காரணமாக இருந்தவர்கள் யார்? அவர்கள் யாரிடமிருந்து கையூட்டு பெற்றார்கள்? அவர்கள் எப்படி வளமாக வாழ்கிறார்கள் என்கின்ற செய்தியெல்லாம் இன்னும் ஒரு வாரங்களுக்குள் ஊடகங்கள் வாயிலாக மக்களுக்கு தெரிய வரும்.
ஆனால் அவற்றை பற்றி பேசுவது இப்பொழுது நம்முடைய நோக்கமல்ல. நாம் பேச வந்தது ஒரு கட்டுக்கோப்பான இயக்கம், ஒரு மக்களுக்கான இயக்கம், ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகத்தின் சமூக நீதிக்கான இயக்கம். இன்றைக்கு இந்த அளவிற்கு இந்த இயக்கத்தை பிளவுபடுத்த வேண்டும் என்று நினைத்தவர்கள் யார்? அவர்கள் திட்டமிட்டு செய்த காரியம் என்ன? தமிழ்நாட்டில் இருக்கின்ற எத்தனையோ தலைவர்கள், ஏன் அகில இந்தியாவில் இருக்கின்ற எத்தனையோ தலைவர்களுக்கு 2 மனைவிகள், 3 மனைவிகள், 4 மனைவிகள் என்று தாராளமாக மனைவிகளை வைத்துக் கொண்டிருக்கின்ற தலைவர்கள் மீது எழும்பாத விமர்சனம், அவர்கள் மீது எழுப்பப்படாத கேள்விகள் இன்றைக்கு மருத்துவர் ஐயாவை மட்டும் நோக்கி ஏன் எழுப்புகிறார்கள்? இந்த ஒரு குறிப்பிட்ட புகைப்படத்தை ஒரு வாரங்களுக்கு முன்பு சமூக வலைதளங்களில் பரவ விட்டவர்கள் யார்? ஏன் அதை செய்தார்கள்? எந்த விதத்திலும் மருத்துவர் ஐயாவின் புகழுக்கு களங்கத்தை ஏற்படுத்த முடியவில்லை. மருத்துவர் ஐயாவின் போர்க்குணத்தை சிதைக்க முடியவில்லை. 87 வயதானதற்கு பிறகும் அவர் அடித்து ஆடுகிறார். களத்திலே நின்று அரசியல் விளையாட்டை நிதானமாக சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார். ஆகவே அவருக்கு எதிராக சதி திட்டம் தீட்டியவர்கள் அன்புமணி அவர்களுக்கு தவறான ஆலோசனைகளை கொடுத்தார்கள். அதன் விளைவு அன்புமணி அவர்கள் மருத்துவர் ஐயாவை பல மாதங்களாக சந்திக்கவில்லை. ஏற்கனவே பாண்டிச்சேரி பொதுக்குழுவில் 16 புகார்கள் அன்புமணி அவர்கள் மீது வாசிக்கப்பட்டு அந்த புகாரை கொடுத்த ஒழுங்கு நடவடிக்கை கொடுத்த புகாரின் மீது மருத்துவர் அன்புமணி அவர்களுக்கு விளக்கம் கேட்டு அனுப்பிய நோட்டீஸிற்கு நேற்றோடு காலக்கெடு முடிந்துவிட்டது. இன்று ஒழுங்கு நடவடிக்கை குழு கூடுகிறது. அவர்கள் என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறார்கள், அந்த நடவடிக்கை எப்படிப்பட்ட நடவடிக்கையாக இருக்கும், அல்லது என்ன முன்னெடுப்பை எடுக்கப் போகிறார்கள், ஒழுங்கு நடவடிக்கை குழு என்ன தீர்மானிக்க போகிறது, அதன் அடிப்படையில் மருத்துவர் ஐயா என்ன முடிவை எடுக்கப் போகிறார் என்பதை பற்றியெல்லாம் இப்பொழுதே ஊடகங்கள் ஆளுக்கு ஒரு பக்கம் கண், காது, மூக்கு, வாய் வைத்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இவற்றுக்கிடையே பாட்டாளி மக்கள் கட்சி சீர்குலைக்க திட்டமிட்டு விட்டார்கள் என்பதை சற்று தாமதமாக அன்புமணி அவர்கள் உணர்ந்திருக்கிறார். ஆகவேதான் அன்புமணி அவர்கள் இன்றைக்கு கடும் மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கிறார் என்பது அவருடைய தோற்றத்தில், அவருடைய பேச்சில், அவருடைய அந்த 100 நாள் பயணத்தில் திட்டவட்டமாக தெளிவாக தெரிகிறது. எவ்வளவு பெரிய கனமான பிரச்சனைகளாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய முன்னெடுப்புகளாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய திட்டங்களாக இருந்தாலும், எவ்வளவு அறிவுபூர்வமான செய்திகளாக இருந்தாலும் தங்கு தடையில்லாமல் மேடையிலே உரையாற்றுகின்ற அன்புமணி அவர்கள், எந்த பிரச்சனைக்கும் மிக சிறப்பாக தீர்வு தருகின்ற அன்புமணி அவர்கள், நான் அந்த அவருடைய திறமையை இன்று வரை குறைத்து மதிப்பிடவில்லை. அந்த திறமைக்காகவே அவரை நாங்கள் எல்லாம் தலைவராக ஏற்றுக்கொண்டவர்கள். இன்றைக்கு மருத்துவர் ஐயாவுடைய சொல்லுக்கு அவர் கட்டுப்படவில்லை என்ற ஆதங்கத்தில் தான் சற்று அவர் மீது நாங்கள் மனக்குறையோடு இருக்கிறோமே தவிர, ஐயாவிற்கு பிறகு அவர்தான் தலைவர் என்பதில் யாருக்கும் இங்கே மாற்று கருத்து இல்லை. இதற்கு முன்பு பேசிய ஒரு கூட்டத்தில் 2 வார்த்தைகளை தவறாக அவர் பேசுகின்ற அந்த புள்ளி விவரத்தில் பதிவேற்றம் செய்தவர்கள் யார் என்பதும் அன்புமணி அவர்களுக்கு நன்றாகவே தெரியும். நேற்று திருவண்ணாமலையில் பேசுகின்ற பொழுது அவருக்கு இருக்கின்ற கடும் மன உளைச்சலின் காரணமாக 2 புள்ளி விவரங்களை தவறாக பேசினார். ஏனென்றால் தவறாக பேசுகின்ற அந்த பாங்கு, தவறாக பேசுகின்ற அளவிற்கு அன்புமணி அவர்கள் அறிவில் குறைந்தவர் அல்ல, அறிவாற்றல் மிக்கவர். ஆனால் இன்றைக்கு அவருக்கு ஏற்பட்டிருக்கின்ற அந்த மன உளைச்சல், தன்னுடைய தந்தையை பற்றி, தன்னுடைய தந்தையை இணைத்து ஒரு வாரங்களுக்கு முன்பு சமூக ஊடகங்களிலே வந்த ஒரு புகைப்படம் அவருக்கு கடும் மன உளைச்சலை ஏற்படுத்தி இருக்கிறது. அவருக்கு நெருக்கமானவர்கள், அவருக்கு ஆலோசனை கொடுப்பவர்கள் அவரிடம் அன்புமணி அவர்களே கடும் கோபத்தோடு கேட்டதாக ஒரு செய்தி வந்திருக்கிறது. இந்த புகைப்படம் எப்படி ஊடகங்களுக்கு போனது? இதை வெளியிட்டது யார்? இதை ஏன் வெளியிட்டார்கள்? இதற்கான நோக்கம் என்ன? 87 வயது ஆனதற்கு பிறகு மருத்துவர் ஐயா அவர்களை அவமானப்படுத்தும் நோக்கத்தில் இந்த புகைப்படத்தை வெளியிட்டவர்கள் யார் என்று அன்புமணி அவர்கள் அவருடன் இருப்பவர்களை கடுமையாக கண்டித்ததாக ஒரு செய்தி இருக்கிறது. அது உண்மையும் கூட. ஆனால் அவற்றையெல்லாம் மறைத்துவிட்டு இன்றைக்கு ஊடகங்களிலே அன்புமணி அவர்களுக்கு ஆதரவாக பேசுகிறோம் என்று சொல்லி மருத்துவர் ஐயாவின் மீது அவதூறு கருத்துக்களை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். மருத்துவர் ஐயாவை போல வன்னியர் சமூகத்திற்கு போராடிய ஒரு தலைவரை இன்னும் 500 ஆண்டுகள் ஆனாலும் யாராலும் கண்டுபிடிக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு தலைவரை உருவாக்க முடியாது. அவரை பார்த்து இவர் வன்னியர்களுக்கு துரோகம் செய்து விட்டார். வன்னியர்களுக்கு 20% இடஒதுக்கீடு 108 ஜாதிகளை சேர்த்து வாங்கி கொடுத்தது வன்னியர்களுக்கு செய்த துரோகமா? இன்றைக்கு வன்னியர் சமூகத்துடைய பிள்ளைகள் மருத்துவராக, என்ஜினியராக, வழக்கறிஞராக பல அரசு உயர் பதவியில், ஆராய்ச்சி கல்லூரியில் ஆராய்ச்சி மாணவர்களாக இன்றைக்கு உயர்ந்து கொண்டிருக்கிறார்களே, இந்த மாற்றத்தை ஏற்படுத்தியது மருத்துவர் ஐயா தானே. அதையெல்லாம் மறைத்துவிட்டு வன்னியர்களை வைத்து இவர் வளமாக வாழ்ந்து விட்டார். வன்னியர்களை வைத்து வளமாக வாழ்ந்தவர்கள் அதிமுகவில் இருக்கிறார்கள், திமுகவில் இருக்கிறார்கள், ஏன் காங்கிரஸ் கட்சியில் இருக்கிறார்கள், பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிறார்கள். அவர்களை பார்த்தெல்லாம் கேள்வி கேட்க முடியாத அந்த கோழைகள் இன்றைக்கு மருத்துவர் ஐயாவை பார்த்து இப்படிப்பட்ட ஒரு கேள்வியை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ஆகவேதான் மருத்துவர் ஐயா அவர்கள் அதிரடியாக களத்திலே இறங்கியிருக்கிறார். இன்று திங்கட்கிழமை ஒழுங்கு நடவடிக்கை குழு கூட்டம், அதற்கு அடுத்த நாள் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம், அதற்கு அடுத்து புதன்கிழமை தலைமை நிர்வாக குழு கூட்டம், அதற்கு அடுத்து வியாழக்கிழமை பத்திரிகையாளர் சந்திப்பு. அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் தான் பாட்டாளி மக்கள் கட்சியின் அடுத்த முன்னெடுப்பு என்ன, அடுத்த தேர்தலை நோக்கி பாட்டாளி மக்கள் கட்சியின் பயணம் என்ன, மருத்துவர் ஐயா என்ன நினைக்கிறார், என்ன சொல்ல போகிறார், ஒழுங்கு நடவடிக்கை குழு என்ன தீர்மானித்தது, நிர்வாக குழு என்ன முடிவெடுத்தது, அந்த முடிவின் அடிப்படையில் அடுத்த செயல் திட்டங்கள் என்ன என்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சியின் அடுத்த எதிர்கால பயணத்தை பற்றி பல்வேறு செய்திகள் வரும். அதற்கு பிறகு வெள்ளிக்கிழமை பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில நிர்வாகிகள் கூட்டம். இந்த கூட்டங்களுக்கு பிறகு பாட்டாளி மக்கள் கட்சி அதிரடி நடவடிக்கையில் இறங்கும். அந்த அதிரடி நடவடிக்கைகளுக்கு மருத்துவர் ஐயா அவர்கள் தயாராகிவிட்டார் என்று தெரிந்ததற்கு பிறகும் கூட இன்னும் சிலர் என்ன நடக்கிறது என்று தெரியாமல் முட்டாள்களின் சொர்க்கத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மருத்துவர் ஐயாவின் மீது புழுதி வாரி தூற்றிக் கொண்டிருக்கிறார்கள். மருத்துவர் ஐயா அவர்களுடைய இந்த நடவடிக்கைகளுக்கு பிறகு புழுதி வாரி தூற்றியவர்கள் எல்லாம் அந்த புழுதியிலேயே காணாமல் போவார்கள் என கூறிக்கொண்டு மீண்டும் இதை போன்ற இன்னொரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.